ஒரு நடிகர் அவர். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணணும், அந்த ஆர்டிஸ்ட் கிட்டேருந்து எப்படி ஒர்க் வாங்கணும், ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அங்கே லொக்கேஷன் போனது என்ன வந்து ஒரு ஆர்டிஸ்ட் தான் பார்ப்பாரு, நான் ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுவார், எல்லாரையும் வந்து ரொம்ப அன்போடு ட்ரீட் பண்ணுவார். அண்ட் அவர் சொல்லும் போதே புரியும், ஓகே என்ன how to எமோட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கூட வந்து இத்தனை படம் பண்ணியிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. And I am very comfortable in that.
அந்தாதுன் படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஏதாச்சும் டிஃபரன்ஸ் இருக்கா?
சார், அது it's a remade movie, it's not a remake, it's remade. டோட்டலாக வந்து it's a remade. ஏன் ரீமேட்னு சொல்கிறேன்னா, தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து அந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. அது வந்து காரணம் அந்த டேரக்டரும் அவர் எடுத்த விதம் தான். அண்ட் ஆடியன்ஸ் திரும்பி பார்க்கும்போது ஒரு வேற ஒரு மொழி அப்படின்னு இருக்காது. It's 110% Tamil படம், ஃப்ரெஷ் தமிழ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
இந்த வாரம் 10 படங்கள் வரைக்கும் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம்,
இதுல வந்து எப்படி உங்க படங்கள், உங்க படம் எப்படி எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? இது பாதிக்குமா? ஒரே டயத்துல நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது,
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாமே தெரியும் எதுக்கு இப்போ எந்த படம் எப்போ வரணும், எப்படி ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க தான் பிஸ்னஸில் இருக்காங்க. ஸோ அவங்களோட அட்வைஸில் தான் இப்போ நாங்கள் வந்து படத்தை வந்து ஆகஸ்ட் 9 ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும்னு நம்புகிறோம்.
போதுமான அளவு தியேட்டர்ஸ்லாம் கிடைச்சிருக்காங்க.
இப்போது வரைக்கும் 400 தியேட்டர் கிடைச்சிருக்கு, அது இன்க்ரீஸ் ஆகும் இன்னும். So we looking at very wide release.
Promotion ரிலேட்டடான ஒரு இது தப்பா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க.
இப்போ நான் வந்து கடந்த ஒரு வருஷமாக தமிழ்நாடு முழுக்க நான் வந்து ஹெல்மெட் அவேர்னஸ் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஊருக்கு போயிட்டு ஃப்ரீயாக ஆயிரக்கணக்கான ஹெல்மெட் நான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஹெல்மெட் அணிவது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதனால நிறைய பேரோட உயிர் வந்து சேவ் ஆகுது. இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்ததில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ திரும்பி வந்து அது வைரல் ஆயிருக்கு. ஸோ ஹெல்மெட் அணிவது எவ்வளோ முக்கியம், அது வந்து எத்தனை பேரோட உயிர் காப்பாற்றுறது வந்து தெரிய வரும்போது எனக்கு வந்து I think it's a very positive sign and I welcome it.
நீங்க முன்மாதிரியா இருக்கணும்ல சார்.
அதான் சார், அதான் சொல்கிறேன் சார். இப்போ நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கேள்வி எங்கேயா கேட்டிருக்கீங்களா? இப்போ கேட்குற இப்போ ப்ரெஸ் மூலியமாக கேட்கும்போது நிறைய மக்கள் இப்போ ரீச் ஆகுது. So I'm happy it's happen.
இன்னும் நான் நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் பிரசாந்த் சார் கூட நடிச்சிருக்கீங்க, அந்த அனுபவம்.
ஆல்ரெடி நிறைய பிளாக் பாஸ்டர்ஸ் கொடுத்துருக்கோம் பாஸ்ட்ல. பிரசாந்த் எனக்கு ஒரு ரொம்ப ராசியான ஜோடி. ஸோ இன்னொரு ஒரு பிளாக் பஸ்டர்ஸ்க்கு வெயிட் பண்ணுறேன், Andhagan. And Prashanth and Thiagarajan sir மேலே I have a huge huge respect. அவங்க எனக்கு ஒரு ஃப்ரேம்க்கு கூப்பிட்டா கூட I definitely done it. And இப்போ இதில் அந்தாகன்ல வந்து ரொம்ப சங்கியா ரோல், சூப்பரான ஒரு ரோல் இருக்கு and it's excellent. So all credit actually goes to Thiagarajan sir. As Prashanth சொன்ன மாதிரி அந்த ஸ்க்ரீன் பிளேயும், and it's a remade film, not a remake. So அது 100% ட்ரூவாக இருக்குது. And I am actually waiting for the reaction of the audience to see the Jodi back, and of course with Priya Anand. So ஆமாம், ரொம்ப நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஒரு ஃப்ரேம்.